நாகையில் நடைபெற்ற பிரதமர் வீடு கட்டும் திட்டப்பணிகளில் பெருமளவு முறைகேடுகள் மலிந்துள்ளதாக பொதுமக்கள் புகார் தெரிவித்துள்ளனர். நாகை ஒன்றியத்துக்கு உட்பட்ட தேமங்கலம், அந்தனப்பேட்டை, மஞ்சக்கொல்லை உள்ளிட்ட 29 ஊராட்சிகளில் பிரதமரின் வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் 4200 வீடுகள் கட்டப்பட்டதாக தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் தெரியவந்தது. ஆனால் பெறப்பட்ட ஆவணங்களுக்கு முற்றிலும் மாறாக 1000 வீடுகள் கட்டப்படாமலேயே கணக்கு காட்டப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. பணிகள் தொடங்கி 3 ஆண்டுகளாகியும் வீடுகள் அரைகுறையாக பாதியில் நிற்கின்றன. புதிய வீட்டை நம்பி பழைய வீட்டை இடித்துவிட்ட பயனாளர்கள் தற்போது திறந்த வெளியிலும் உறவினர் வீடுகளிலும் தஞ்சம் அடையும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். இதுகுறித்து அதிகாரிகளை அணுகி கேட்டால் வீடு கட்டுவதற்கான தொகையை ஒப்பந்ததாரர்கள் பெற்றுவிட்டதாகவும் இனி நிதி ஒதுக்க முடியாது என கைவிரிப்பதாகவும் பொதுமக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர்.
அவங்க வீடு போட்டு தரேன்ட்டு வீட்டு நல்லா இருந்த வீடு இடிக்க சொன்னாங்க. 3 வருஷம் ஆயிட்டு இந்த வீடு கட்டி, இது இன்னும் விடுதலை ஆகல, அப்படியே கிடக்கு. பணத்தை வாங்கி அவங்கள நான் 3 குழு வாங்கி இதில் போட்டிருக்கோம் அந்த வீட்டில். அவங்க பணத்தை வாங்கி அவங்க எடுத்துக்கிட்டாங்க. இன்னும் இந்த வீடு திருமணம் ஆகல, கட்டி கொடுக்கல அவங்க. அதுக்கு இந்த பிடிஓ, ஓவர் சாரு இவங்கெல்லாம் அவங்க தான் அது நடவடிக்கை எடுத்து கொடுக்கணும், சொல்லணும்.
இந்த அரசாங்கம் தானே எங்களுக்கு உதவி செய்யணும் ஏழை பாழைகளுக்கு. ஏன் இந்த அரசாங்கம் இப்படி போட்டு வச்சிருக்கு? வீடு வாசல் கட்டுன மாதிரி கட்டுனது பாதி கட்டாதது பாதி இப்படி தெருவில் உட்கார வைக்கிறாங்க. அதிகாரி கேட்டால் அவங்க எடுத்துட்டாங்க பணமெல்லாம், எதுவுமே கிடையாது, நாங்கள் கொடுத்த வரையும் அவங்க கவர்மெண்ட்டில் கொடுத்த வரையும் நாங்கள் கட்டி முடிச்சிட்டோம், எங்களுக்கும் அதுக்கும் தேவையில்லை, எங்களுக்கு பாதிப்பே இல்லை அப்படின்ட்டாங்க.
நிறைவு பெறாமல் உள்ள வீட்டின் கட்டுமான பணிகளை முடித்து தருமாறு தமிழக அரசுக்கு பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கட்டுமான பொருட்களுக்கான விலை பல மடங்கு உயர்ந்துள்ளதால் வீடு கட்டுவதற்கான நிதியை 5 லட்சம் ரூபாயாக உயர்த்த வேண்டும் என்றும் அவர்கள் கேட்டுக் கொண்டுள்ளனர்.